என் தங்க பிள்ளையே, நாளை ஒருவர் உன்னை சந்திக்கத்தான் போகிறார். அவர் நமக்கு நன்மை செய்வாரா, நல்லது நடக்குமா என்ற ஏகப்பட்ட மனக்குழப்பத்தோடு இதை கேட்கின்றாய். நல்லவரா கெட்டவரா என்ற நிலையும் உன் மனதிற்குள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. என் தங்கமே, நாளை உனக்கு ஒரு ஆபத்து என்றால் உன் மனம் எவ்வளவு தளர்ந்து போகும், எவ்வளவு பதற்றப்படும் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். அதனால தான் நான் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். நாளை வரும் ஆபத்திலிருந்து அவர் உன்னை காப்பாற்றத்தான் போகிறார். அவரின் மூலம் உனக்கான வெற்றியை தருவதற்குத்தான் இந்த வராகி தாய் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். நீ மனம் தளராதே. என் தங்கமே, நான் அவரை அனுப்பி வைத்திருக்கிறேன் உனக்காக. நீயோ உன்னுடைய வெற்றியை பெற முடியாமல் தவித்து கொண்டு இருந்தாய் அல்லவா? போகின்ற இடங்கள் எல்லாம் தடை கற்கள் மட்டும்தான் இங்கு இருந்து கொண்டு இருக்கின்றது. அது மட்டுமல்ல அம்மா, நான் செய்வது சரியா தவறா கூட எனக்கு தெரியவில்லை. அதையும் தாண்டி எனக்கான மனக்குழப்பத்தை தீர்த்து வைப்பதோடு என்னை எப்படி யார் வழி நடத்தினால் நன்றாக இருக்கும் என்று நீ தெரியாமல் தவிக்காதே. என் தங்கமே, உன் மனக்குழப்பத்திற்கெல்லாம் தீர்வு சொல்லத்தான் அவரை நான் அனுப்பி வைத்திருக்கின்றேன். நீயோ நினைக்கலாம், அவரை எப்படி அம்மா நான் அடையாளம் கண்டு கொள்வது என்றுதானே. இதில்தான் உனக்கான சாமர்த்தியம் இருந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளை எப்பொழுதும் செல்ல பிள்ளையை தாண்டி திறமைசாலியாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் என் பிள்ளையே, நீ அவரை அடையாளம் கண்டு கொள்ளத்தான் போகிறாய். உன் ஆத்மாத்மமான உணர்வு உன்னை அடையாளப்படுத்தத்தான் போகிறது. நீ எதற்குமே மனம் வருந்த வேண்டாம். நடப்பதை பற்றியும் நீ மனம் வருந்தவே வேண்டாம். பதற்றம் படும்படியான ஒரு செயல்களும் இங்கு நடக்காத பொழுது நீ எதற்காக தேவையில்லாத பாரத்தை உன் மனதோடு ஏற்றுக்கொண்டு இருக்கின்றாய்? பொறுத்திருந்ததெல்லாம் போதும் என்று நீ பொறுமையை இழந்து கொண்டு தவிக்கின்றாய். என் பிள்ளையே, அந்த பொறுமைக்கு நான் முற்றிலுமாக முடிவு கட்டி உன் சோதனையும் வேதனையும் வேரோடு அகற்றிவிட்டு உன் தடைக்கல்லை வெற்றிப்படியாக மாற்றுவதற்குத்தானே இந்த வாராகி என்னை நான் வந்து இருக்கின்றேன்.
தங்க பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற பயமும் உன் மனதில் இருக்கின்ற பதற்றமும் நான் அறியாமல் இருப்பேனா? உன்னை என்னை விட்டு எங்கே செல்ல விட்டு விடுவேன் என்று நீ நினைக்கின்றாய். உன் அம்மா வராகி இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்கமே எதை எதையோ நினைக்கின்றாய்? சோகத்தோடு இருந்த காலங்கள் எல்லாம் முடித்து வைத்து இனி என் பிள்ளைகள் சந்தோஷமாக வாழும் தருணத்தை தான் உனக்கு குறிப்பதற்காக வந்திருக்கின்றேன். தனிமையின் மடியில் அங்கு ஏங்கி தவித்து கொண்டிருக்கின்றாய். இனியும் எனக்கு நல்லது நடக்குமா? நல்லது நடந்தால் என் வாழ்க்கை வளமாகும். இல்லை என்றால் எழவே முடியாத அளவுக்கல்லவா எனக்கான ஒரு நிலை ஏற்பட்டு கொண்டு இருக்கும் என்று சிந்திக்கிறாய். என் தங்கமே, சிந்திக்காதே. உன் வெற்றியை நீ நினைக்கும் வரத்தினை தருவதற்குத்தானே நான் உன் அம்மா வந்திருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக அங்கு எதை எதையோ நினைக்கின்றாய்? இங்கு வினை விதைத்ததெல்லாம் அறுவடை செய்வதற்குத்தான். அந்த வினையை நீ நல்லதாக விதைத்து கொண்டுதான் இருந்திருக்கின்றாய், நல்லதாகத்தான் நகர்த்தி கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது என் பிள்ளைகளை நான் எப்பொழுதுமே அங்கு சர்வசாதாரணமாக நினைக்கப் போவதும் கிடையாது. அவர்களை ஏமாற்றும் எண்ணம் எப்பொழுதும் கிடையாது. புயலாய் என் வாழ்க்கையில் சூறாவளியாய் பிரச்சனைகள் வந்து கொண்டு இருக்கின்றதே, இதுக்கு தீர்வுதான் என்ன அம்மா என்று நீ கரையில் ஒதுங்கி நின்று வேடிக்கை மட்டும் பார்த்து கொண்டு இருக்கின்றாய். உன் செயல்பாட்டில் ஈடுபட முடியாமல் காலம் என்னும் புயலால் என்ன செய்வது என்று நீ நினைக்கிறாய். அதை காலத்தால் உன்னை சரி செய்து கொள்ளத்தான் இந்த வராகி அம்மனை வந்திருக்கின்றேன். மாற்றங்கள் வருவதைக் கண்டு நீ அங்கு மிக பெரும் வெற்றியை அடையத்தான் போகிறாய். என் பிள்ளையே, இங்கு உன் வார்த்தைகளால் பலரும் கேலியும் கிண்டலும் உன்னை வசப்படுத்தி கொண்டு இருக்கின்றார்களே என்று சிந்திக்காதே. உன்னால் சில பேர் சிரித்து கொண்டு இருக்கலாம், அது யதார்த்தமானதுதான். ஆனால் உன்னால் ஒருவரை கூட அழும் நிலைக்கு நீ வைத்துவிட வேண்டாம். என் பிள்ளையே, உன்னால் யாரும் மனம் சிதைவதாக இருந்தால் நீ அந்த இடத்திலே இருக்க வேண்டாம். ஏனென்றால் நமக்கு எந்த அளவுக்கு வலிக்குமோ அதை போலத்தான் அவர்களுக்கும் வலிக்கும். நமக்கு விருப்பு வெறுப்பு இருக்கும்போது அவர்களுக்கும் விருப்பு வெறுப்பும் இருக்கும் என்பதை நீ உணர்ந்து கொண்டால் நாம் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் அங்கு கவனக்குறைவாக இருக்க மாட்டோம். நிச்சயமாக கவனத்தில் எடுத்து நமக்கான வெற்றியை அங்கு தீர்மானித்து விடுவோம். எப்படியெல்லாம் அங்கு எனக்கான வெற்றியை தரப்போகிறாள் என் தாய் என்று நீ சிந்திக்காதே.
இதோ இந்த வெற்றி வாராகி உன்னருகில் வந்து இருக்கும்போது உனக்கு எதுவுமே குறைவுபடாது. கல்வியில் சிறக்கும் மாணவர்களாக, அறிவில் இயக்கும் பிள்ளைகளாக, பொருளாதாரத்தில் உயரும் குடும்பங்களாக, திருமணத்தில் இங்கு புகுந்து இல்லறம் நல்லறமாக மாறுவதற்கான என் பிள்ளைகள் அத்தனை பேருக்கும் நான் ஆசீர்வாதத்தை வழங்கிவிட்டேன். என் பிள்ளையே, அழகு பெரிதா செல்வம் பெரிதா என்று நீ போட்டி போட வேண்டாம். அதையும் தாண்டி அறிவையும் ஞானத்தையும் நீ மறந்து விடாதே. உனக்குள் இருக்கும் உன் அறிவையும் ஞானத்தையும் புகட்டுவதற்குத்தான் இந்த வராகி தாய் நான் வந்து இருக்கின்றேன். உன் வாழ்வு துன்பத்தின் கையில் சிக்கி தவித்து திக்கு தெரியாமல் அங்கு தவிக்கிறாய் என்று எனக்கு புரியாதா என துன்பம் நீ எடுக்கும் முடிவுகளால் மட்டும்தான் வருகிறது. துன்பத்தில் சிக்காதே, முடிவுகளை எண்ணிப்பார். அந்த முடிவுகளை தெளிவுபடுத்துவதற்கு என்னென்ன வழிகள் உண்டோ அத்தனையும் தேடிக்கொள். பொறுமை என்பது கசப்பான மருந்து போலத்தான். ஒரு வேப்ப மரத்தில் இலை, செடி, கொடி, அங்கு பட்டை எப்படியெல்லாம் நமக்கு மருந்தாக இருந்து கொண்டு இருக்கின்றதோ அதுபோலத்தான் பொறுமையும் நமக்கு அவ்வளவு பயனளித்து கொண்டு இருக்கும். ஆனால் நிச்சயம் அது இறுதியில் இனிமையை மட்டும்தான் தெரியும். அந்த வேப்ப மரமானது, அந்த வேப்ப இலையானது நமக்கு எவ்வளவு பெரிய விஷயத்தை கற்றுத் தருவதோடு மட்டுமல்லாமல் உடலில் உள்ள அனைத்து நோய்களையும் சரி பண்ணுகிறதோ அதுபோலத்தான் நமக்கான வெற்றியும் இந்த பொறுமை கொடுத்து கொண்டே இருக்கும். நிச்சயம் உன் வாழ்வில் நீ கற்றுக்கொள்ள பாடங்களும் உனக்கு வெற்றி வசத்தை தான் தரப்போகிறது. நம்பிக்கையோடு செயல்படு என் கண்ணின் மணியே, உனக்கு நல்லதை நான் நடத்தி தரப்போகிறேன். வெற்றி உன் வசம்தான். ஓம் வராகி தாயே போற்றி.